தற்பொழுது பட்டிமன்ற மேடையை நடுவர் அவர்களிடம் ஒப்படைக்கிறோம். பட்டிமன்ற நிகழ்ச்சி இனிதே துவங்கும்.
நன்றி. மதிப்பிற்கும் அன்பிற்கும் உரிய சென்னை துறைமுக தமிழ்ச் சங்கத்தின் தலைவர் திரு நடராஜன் அவர்களே, ரொம்ப வருஷமா எனக்கு தெரியும், ஜீரோ கேட்ல ஒர்க் பண்றதுல இருந்து நானும் அவரும் வேற விதத்துல கூட ஃப்ரெண்டு, அதுங்க நான் சொல்ல முடியாது, அது ரொம்ப தப்பா நினைக்காதீங்க. மரியாதைக்கும் எளிமைக்கும் பெயர் போன நம்முடைய துறைமுக போக்குவரத்து மேலாளர் திரு கிருபானந்த சுவாமி அவர்களே, சார் ஒரு விஷயம் அப்படின்னு போய் நின்னா அபிஷியலா இருந்தாலும் சரி, off the record family matter இருந்தாலும் சரி, கூப்பிட்டு உட்கார வச்சு முதல்ல டீ கொடுப்பாரு. சார் அந்த டீ மட்டும் கொஞ்சம் மாத்திக்கோங்க, நீங்க கிரீன் டீ ஏதோ கொடுக்குறீங்க உங்க ஆஃபீஸ்க்கு வந்தா, சாரி சார் எங்களுக்கு பிடிக்கல, கொஞ்சம் மில்க்கு அது மாதிரி பழகிட்டோம் காலங்காலமா. சரி, அது கெடுதி. பாதுகாப்பு விஷயத்துல அவர் ஃபாலோ பண்றாரு எது நல்லது அப்படிங்கிறத. Sir, thank you so much for this opportunity, because இது உங்ககிட்ட இருந்தா வந்திருக்கேன் எங்களுக்கு, அது எந்த விதமான டவுட்டும் கிடையாது. இப்படை போல எப்படை பேசும், இவ்வணி தோற்கின் எவ்வணி வெல்லும். இவங்களை விட யாருங்க ப்ரொஃபஷனலா பேச முடியும் பாதுகாப்பு பத்தி அப்படின்னு நினைக்கிறீங்களா? வேற யாராவது பேச முடியும்னு? மிகப்பெரிய இடம் துறைமுகம், சென்னை துறைமுகம் மேஜர் போர்ட் வேற, பெரிய துறைமுகம். இந்த துறைமுகத்துல எத்தனை எத்தனையோ ஆபத்துகள் நிறைந்திருக்கின்றது. ஆனாலும் ஆபத்துகள் எல்லாம் தவிர்த்து கொண்டு போறது சாதாரண விஷயமே இல்லை. அதை பற்றி பேச வந்திருக்காங்க. இவங்களுக்கு ஒரு பலத்த கரகோஷம் உங்களின் சார்பாக. இயல்பாகவே அருமையாகவும் எப்பொழுதுமே இனிமையாகவும், இயல்பாகவே அருமையா இருப்பாங்க போட்ரஸ். ஏன்னா வந்து நான் 1986ல உள்ள வந்தேன். எப்பொழுதுமே அன்பாகவும் கனிவாகவும் இருக்கக்கூடிய துறைமுக சொந்தங்களே, உங்களை தாய்மார்களே பெரியோர்களே அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். நீங்க துறைமுக சொந்தங்கள். ஒரு வகையில டிபி வேர்ல்டுக்கு நீங்க சொந்தம், நம்ம பார்ட்னர். இன்னொரு வகையில 86 வருஷம், 86ல நான் உள்ள வந்தேன்னா இவ்வளவு நாளா நான் இருக்கிறதுனால உங்களை எல்லாருமே எனக்கு நல்லாவே தெரியும். சில பேர் பேர் வச்சு கூட முடியும் என்னால, அந்த அளவுக்கு தெரியும். நான் வந்து ஒரு கோயில் கட்டினேன் முடிச்ச ஒரு ஈஸ்வரன் நகர்ல சிவசக்தி விநாயகர். அங்க போகும்போது நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, சில பேர் கேட்டாங்க, இவரு பாய் ஆச்சே, பாய் நம்மால் பேர் வச்சிட்டோம் பாய். பாய் அப்படிங்கிறது ஒரு இந்தி வேர்டு தானே, சகோதரனா? எனக்கு ஹிந்தி தெரியாது. ஸோ பையா பையா, ஓகே, சகோதரர், எக்ஸலண்ட்.
இல்ல சகோதரர் தான், சகோதரர் தான் பாயன் சகோதரர்.
ஸோ அப்படி பேர் வச்சுட்டு பாய்க்கு என்ன சம்பந்தம் அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். திருப்பதிக்கு வந்தா நான் உன்னுடைய சம்பந்தி, என் வீட்டு பொண்ணு அவர் கல்யாணம் பண்ணிருக்காரு. வெங்கடாஜலபதி கரெக்டா இல்லையா? சரி, நான் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு போறேன், அங்க நான் உனக்கு ஃப்ரெண்டு, நான் வாவர், கரெக்டா இல்லையா? ஆமா. சோ அந்த விதத்துலதான் நானும் சென்னை கோட்டத்தோட ஒரு தொடர்போட தான் இருந்துட்டு இருக்கேன். அதனாலதான் உங்களை சொந்தங்களே என்று அழைத்தேன். அருமையான தலைப்பு, பாதுகாப்பு சுவையா இல்ல சுமையா? ஈஸியா நீங்க நினைப்பீங்க இதுக்கு ஆன்சர் இதுல இருக்கு அப்படின்ட்டு. அப்படி இல்ல, நீங்க பேசும்போதுதான் தெரியும் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு அப்படி. இன்னைக்கு டேட்ல யாராவது ஒருத்தர் வீட்டுல கிளம்பி 30 நிமிஷத்துல அலுவலகத்துக்கு வர முடியுமா? முதல்ல ரோடு இருக்கா? ரோடு இருந்தா டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்கா? குண்டும் குழியுமா இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? அப்படிதான் வந்துட்டு இருக்கீங்க. அதுக்கு நான் சொன்னேன், நான் அடுத்த ட்ரிப் லேட்டா வந்துட்டு சார் அவர் சொன்னார் அன்னைக்கு ரோடு குண்டும் குழியுமா, அங்கே லேட்டா வந்து நான் அவர்கிட்ட அட்வான்ஸ் கேட்காதீங்க ப்ளீஸ். சந்திராயன், மங்கள்ராயன், ஆதித்யா L2, சூரியனோட L2 போய் அண்ணளவோ ஆராயுது. இந்த மாதிரி ஒரு காலத்துல நீங்க என்னங்க பாதுகாப்பு பாதுகாப்புன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? ஜாலியா லைஃப் என்ஜாய் பண்ணிட்டே போன்னு பேசுறது ஒரு குரூப். யோ, நான் என்னப்பா சொல்லிட்டோம்? பாதுகாப்பா இருங்கன்னு சொன்னது ஒரு குற்றம் ஐயா. பாதுகாப்பா இருங்கன்னு சொன்னது ஒரு குற்றம்னா உட்காருங்க அப்படின்னாலும் குற்றம், சாப்பிடுங்க அப்படின்னாலும் குற்றம். சோ எதுக்கு எடுத்தாலுமே நீங்க குற்றத்தை பிடிச்சிட்டே போவீங்களா என்று பேச இன்னொரு அணி. நேரம் வேற நம்மளுக்கு குறைவா இருக்கு, இருந்தாலும் எங்க ட்ராக் போயிட்டே தான் இருக்கும், சரிங்களா? நீங்க ரசிக்கிற மாதிரி தான் நாங்க பேச போறோம். ஆனால் வீட்டுக்கு போகும்போது அதுக்கு ஒரு மெசேஜ் இருக்கும், அந்த மெசேஜை நீங்க எடுத்துட்டு போகணும். இது என்ன மெசேஜ் அப்படிங்கிறத நம்ம முடிவுல பார்ப்போம், சரிங்களா? இப்போ என்னுடைய வேலையை அவங்க பண்ணனாலும் நான் பண்ணாம இருக்க முடியாது இல்லை, நான் தானே அறிமுகம் பண்ணணும், நீங்க எதுக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணீங்க அப்படின்னு நான் ஒரு கொஸ்டின் கேட்கலாம். ஆனாலும் கேட்கக்கூடாது, ஏன்னா என்னையோட உங்கள் அனைவருக்கும் சாருக்கெல்லாம் அதிகமா தெரியும் உங்களை பத்தி.
பேர் தான் சொல்லுவோம்.
சுமையே அப்படிங்கிற தலைப்புல யாரெல்லாம் பேச போறாங்கன்னா ராஜ்குமார். அவர் யாருன்னா சூரஜ் அக்ரோ அதனுடைய டெர்மினல் மேனேஜர். சார் சொன்ன மாதிரி பொம்மை காகிதம் அப்படின்னு ஒரு அருமையான நூல் எழுதியிருக்காரு, எனக்கு கொடுத்திருக்காரு. முன்னாடியே கொடுத்திருந்தீங்கன்னா நான் படிச்சுட்டு வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு தீர்ப்பு சொல்லியிருப்பேன். ஆனா நீங்க இப்பெல்லாம் கொடுத்தீங்க, அது ஒரு லஞ்சம் மாதிரி தானே, அதனால நான் அப்படி சொல்ல மாட்டேன், சரிங்களா சார்? நான் உங்களுக்கு பதில் சொல்லணும்னா எனக்கு தெரியாது, உங்க ஆர்குமெண்ட் வச்சு தான் நம்ம சொல்ல போறது. அடுத்தது இந்த டீம் வந்து குற்றம் சாட்ட போகுது. என்ன சொல்ல போகுது அப்படின்னா சுமை, வாழ்க்கை சுமைங்க, பாதுகாப்புல சுமைங்க. நீங்க பாடு சும்மா பேசிட்டு மைக் அடிச்சுனா என்ன வேணாலும் பேசுவீங்களா? நான் வந்து பாருங்க, என் கூட ட்ரெயின்ல ஃபர்ஸ்ட் எத்தனை ட்ரெயின் விட்டுருக்காங்க, பீக் டைம்ல வரக்கூடிய டிரான்ஸ்போர்ட்ல வரக்கூடிய, நீங்க பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல வரவங்களுக்கு தெரியும் அவ்வளவு கஷ்டம் அப்படின்னு. பஸ்ல தொங்கிட்டு தானே போகணும். அந்த பஸ்ஸை விட்டு அடுத்த பஸ் போனா 10 நிமிஷம் லேட்டு, 10 நிமிஷம் லேட். இப்போ மிஷின் போட்டீங்க எல்லா இடத்துலயும், எங்களை நம்ப மாட்டேங்கிறீங்க நீங்க யாருமே. நாங்க வந்து கையெழுத்து போடுறத மிஷின் வச்சு கண்டுபிடிச்சிருக்கீங்க நாங்க லேட்டா வர்றோமா இல்லையான்ட்டு, இல்லையா? ஸோ லேட்டா வர முடியாது, போக்குவரத்து வசதிகள் கிடையாது.
சிறந்த சிறுகதைகள் ஒரு சமுதாயத்தை புரட்டி போடும் அப்படிங்கிறதுக்கு எக்ஸாம்பிள் ஜெயகாந்தன் இருக்காங்க. புதுமை பித்தன், புதுமை பித்தன் சிறுகதைகள் என்கிட்ட இருக்கு. அதெல்லாம் 1937 40 அந்த ரேஞ்சில் இருந்தது. எல்லாம் வாங்கி படிச்சு பாருங்களேன், ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அப்ப ட்ராம் வண்டி போனது, சென்னை எப்படி இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் கண் முன்னாடி விரியும். அந்த மாதிரி சிறுகதை எழுத்தாளர் அவர். பண்ணை தமிழ்ச்சங்கம் அப்படிங்கிற மாதவரத்தில் இருக்க தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவராகவும் இருக்கிறாரு. கவிஞர், சிறுகதை எழுத்தாளர். அவரை ஒரு பலத்த கரகோஷம் கொடுப்பாங்க வரவேற்பதற்கு. அடுத்தது ஆனந்த், மிஸ்டர் ஆனந்த் சா ஆனந்த். அவர்கிட்ட போங்க, உஷாராக போங்க. அவர் ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஏதாவது பண்ணீங்கன்னா எழுதி போட்டுறாரு. Is in charge for, he knows everything about the right to information, RTI. கரெக்டுங்களா இல்லையா சார்? பாத்துக்கோங்க. டிசிப்ளினரி ஆக்ஷனுடைய ப்ரொசீடிங் அதே நீங்க தான் பாக்குறீங்க, ட்ரைனிங் கொடுக்குறீங்க. ஸோ சார் கிட்ட கொஞ்சம் தூரமாக தான் இருக்கணும் நம்ம எல்லாருமே. மேடம் பர்டிகுலராக உங்களுக்கு தான், இந்த டீமுக்கு தான். அவர்கிட்ட கொஞ்சம் தள்ளியே இருக்கு. ஏன்னா ஆர்குமெண்ட் ஏதாவது தப்பா பண்ணிட்டீங்கன்னா ஆர்டிஐல போட்டு போட்டு காமிச்சிருவாங்க. தான் இப்படி பண்ணிடாதீங்க சார், இது நான் ஒரு ஃபேமிலின்னு சொல்லிடுறேன் ஏற்கனவே முதல்லயே. ஸோ இந்த குடும்பத்துல வந்து குடும்ப உறுப்பினர்கள் யாராவது தப்பு செஞ்சா நம்ம என்ன பண்ணுவோம்னா திட்டுவோம், கரெக்டா? பட் உங்க குடும்பத்தை விட்டு நீக்கிடுவோமா? பக்கத்து வீட்டுல போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவோமா? நம்ம குடும்ப உறுப்பினர் இப்படி பண்ணிட்டாரு கம்ப்ளைண்ட் பண்ணுவோமா? பண்ண மாட்டோம். அதனாலதான் உஷாரா எங்க போனாலும் இது குடும்பம் அப்படின்றது. அப்ப இன்கேஸ் நானே ஏதாவது தப்பா பேசிட்டு போனா கூட அவர் குடும்ப மெம்பர் தானே மன்னிச்சு விடுவோம் அப்படின்னு. கரெக்டுங்களா? அடுத்ததாக சார் வந்து பட்டிமன்ற பேச்சாளரும் அவருடைய ரெண்டாவது பட்டிமன்றம் இது, கரெக்டுங்களா? அவருக்கு கை தட்டிட்டோமா? தட்டினா உங்களோட தட்டலாம், எப்படி இருந்தாலும் ஸ்நாக்ஸ் தான் அரேஞ்ச் பண்ணிருப்பாங்க வரும். அடுத்து மிஸ்டர் சந்திரசேகரன், போக்குவரத்து துறை உதவி கண்காணிப்பாளர், கவிஞர், சிறந்த பட்டிமன்ற பேச்சாளர். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தாவே தெரியும், நான் எதுவும் சொல்ல வேண்டாம். அதுக்கு நான் எதையும் குறிப்பிட்டு சொல்லல. வயசு நீங்க ஃபர்ஸ்ட் இந்த பாட்டு பாடுறாங்க எனக்கு முன்னாடி தெரிஞ்சிருந்தா பட்டிமன்றத்தை நான் பாட்டி மன்றமா, சாரி பாட்டு மன்றமா மாட்டி விட்டுருப்பேன். பாட்டி மன்றமா கூட மாத்தலாம், ஏன்னா கொஞ்சம் பேருக்கு வயசா இருக்கு. ஆனா பாடுறது எல்லாமே 50 வயசுக்கு மேல ஆளுங்க கேட்ட பாட்டை தான் பாட்டீங்க. ஆனால் அற்புதமா பண்ணீங்க. அதான் பாட்டு. சரி, இந்த காலத்து பாட்டு ஏதாவது கேட்கற மாதிரி இருக்கா? ஐயோ ஐயாலே ஐயா லலே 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 டமா டமா என்ன அப்படின்னா ஒண்ணுமே புரியல. பட் நீங்க பாடின பாட்டு அத்தனை கருத்துக்கள் வந்து அதுல ஒருத்தர் கிரிக்கெட் நம்பவே முடியல. அவர் பாத்தீங்கன்னா 6 வருஷமா வந்து சென்னை துறைமுக அணியினுடைய கேப்டனா இருந்திருக்காரு கிரிக்கெட்டா. 2 வருஷம் ஆல் இந்தியா அனைத்து இந்திய துறைமுகத்தினுடைய கேப்டனா இருந்திருக்கிறாரு. பாம்பேல போய் சிங்கத்தை போய் அதன் குகையிலே சந்திக்கிற மாதிரி பாம்பேல போய் 99 ரன் அந்த அணிக்கு அகைன்ஸ்டாக அடிச்சிருக்காரு. கரெக்டுங்களா சார்? எக்ஸலண்ட். மாதிரி ஆள் தான் உங்களுக்கு கிடைச்சிருக்காங்க.
வாழ்த்துக்கள். சந்திரசேகரன் சார் வந்து உதவி கண்காணிப்பாளர், கவிஞர் மற்றும் பட்டிமன்ற பேச்சாளர், சிறந்த பட்டிமன்ற பேச்சாளர். அடுத்து மிஸ்டர் காளிதாஸ் சொல்ல வேண்டாம் அவருக்கு, போக்குவரத்து துறை உதவி கண்காணிப்பாளர், கவிஞர், பாடகர், பட்டிமன்ற பேச்சாளர். இதெல்லாம் விட அவர் பெருசு என்னன்னா தமிழ் சங்கத்தினுடைய பொருளாளர். அவர் அளந்து போட்டாதான் இங்க எதுவுமே தமிழ் சங்கம் நடக்கும். இவர் யாரும் குறைச்சிக்காதீங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்நாக்ஸ் செக்ஷன் நீங்க ஸ்நாக்ஸ் இருக்கா கட் பண்ணிடுவாரு. ஒரு ஸ்வீட்டு ஒரு மிக்சர் வந்து ஒன்று குவான்டிட்டியை கம்மி பண்ணிடுவாரு. அவர் பொருளாளர் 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 நினைச்சா கட்சியே ஆரம்பிச்சிருவாங்க. எப்பயோ எடுத்துக்காட்டு இருக்கு. மற்றும் இந்த அணியினுடைய தலைவர் அவர் தான். அவருக்கு வரவேற்பு கொடுத்துட்டோமா? நான் கொஞ்சம் லேட் சார், ஏன்னா நீங்க ஒரு ட்ரிப் தட்டாலும் ரெண்டாவது ட்ரிப் தட்டா அப்படின்னு. இவங்க என்ன சேலஞ்ச் பண்றாங்கன்னா இந்த டேட்ல இப்படி எல்லாம் பண்ண முடியுமா அப்படின்ட்டு, என்ன ஃபாலோ பண்ண முடியுமா இந்த நாள்ல அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு ஆன்சர் இருக்கு. நீங்க மேலோட்டமா தான் பார்த்து சுமை சுமை சுமைங்கிறீங்க. வாழ்க்கை சுமைதாங்க. பட் அது சுமையா சுவையாங்கிறத நம்ம எடுத்துக்கணும், நம்ம நம்மளை பாதுகாத்துக் கொள்ளணும் கரெக்டா அப்படிங்கிற மாதிரி அன்னைக்கு பேசுறதுக்கு 4 பேர் வந்திருக்காங்க. முதல்ல யாரும் நம்ம சொல்ல போறோம்னா, அவங்க ஒரு கன்னி பேச்சாளர். கன்னிசாமி தெரியும் இல்ல, முதல் முதல்ல மாலை போடுறவர் கன்னிசாமி. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் பட்டிமன்றத்துல பேச போறாங்க கவிதாயினி. மேபி நம்ம கேட்க போறோம் அவங்க என்ன கவிதை எல்லாம் ஏதாவது ஒரு ரெண்டு லைனாவது கண்டிப்பா சொல்லுவாங்க அதுல. ஆனா உங்க சம்பந்தமே இல்லாத ஒரு கணக்கியல் துறையில உதவி கண்காணிப்பாளர். கணக்கு, மேக்ஸு, அக்கௌண்ட்ஸு, ஸ்டாட்டிஸ்டிக்ஸு இதெல்லாம் வந்து போரிங் சப்ஜெக்ட். அதே மாதிரிதான் பாதுகாப்போம். ஆனால் நம்ம நினைச்சா அதை மாற்ற முடியும்ல. அது மாதிரி ஒரு எடுத்துக்காட்டா கணக்கியல் துறையில் இருந்தாலும் முதல் பட்டிமன்ற பேச்சாளராக வந்திருக்கக்கூடிய திருமதி சுஜாதா வனசேகரன் அவர்களை பலத்த கரவழைப்பாங்க. ஏன்னா கிரௌடுக்கு முன்னாடி இன்னும் பெரிய கிரௌடு வந்துருச்சு. நான் கூட ரொம்ப கம்மியா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆரம்பத்துல அப்படிதான் பட்டிமன்றம் நம்ம பேசிட்டு இருக்கும்போது நிறைய பாடல்லாம் வச்சு மாதுக்கண்ணன் பேலன்ஸ் பண்ணாரு. அவரை சொல்ல நான் விட்டேன், மறந்துட்டேன். இருக்காரா? அருமையா மேனேஜ் பண்ணிட்டு இருந்தாரு. ஏன்னா நானும் ஒரு காலத்துல அந்த வேலை தான் பண்ணிட்டு இருந்தேன். கூட்டு வந்துருவோம், 100% வர்றான், வண்டியில ஏறிட்டான் அப்படின்னாரு. 3 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் வருவார் பேச்சாளர், சிறந்த பேச்சாளர். அந்த 3 மணி நேரம் நான் என்ன பண்றது, பாடு, டான்ஸ் ஆடு, பாடாதவங்களும் அதே பாட்டெல்லாம் பாட வச்சு நேயர் ஒருவர் சொன்னார் இல்லைங்களா, ரெண்டாவது முறையா பாடுங்க, உங்க பாட்டுக்காக தான் இவ்வளவு பேரை வந்திருக்காங்க அப்படின்லாம் பண்ணோம். ஒரு பட்டிமன்றம் அந்த மாதிரி தான் ரொம்ப ஸ்லோவாகி போச்சு. ஏன்னா மைக்கு ஆன் ஆகல, மைக் ஆன் பண்ண வேண்டியவர் வரவே இல்லை. அவர் வர்றதுக்கு 2 மணி நேரம் ஆச்சு. பட்டிமன்ற நடுவர் தலைவர் எல்லாம் வந்தாங்க, உட்காந்தாங்க, அவங்க ஏதோ ஒன்று பேசிட்டு அவர் வர்றதுக்குள்ள கூட்டம் கிளம்பி போயிடுச்சு. ஆனால் இங்க எல்லாமே சிறப்பா இருக்கு. நன்றி சார். அவர்தான் உங்களுடைய தொகுப்பாளர் நினைக்கிறாங்க இல்லையா, தொகுப்புரையெல்லாம் வழங்குங்க மாது கண்ணன் அவர்கள். வாழ்த்துக்கள். அடுத்து நம்ம யாரை கூட போறோம்னா, நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவர்கிட்ட வந்து நம்ம பொய்யே சொல்ல முடியாது. அடுத்து பேச வரவர்கிட்ட ஏதாவது பொய் சொன்னா டக்குன்னு மடக்கிடுவார்.
பிம்ஸ் ஒரு குழு கொடுக்குறேன், அங்கிருந்து படிச்சு வந்தாரு. பாண்டிச்சேரி இன்ஸ்டிடியூட் ஆஃப் மெடிக்கல் சயின்ஸ்ல இருந்து அவரு, அவங்க கன்னி பேச்சாளர், பக்கத்துல கண்ணன் பேச்சாளர்னு வச்சுக்கோமா, தமிழ் எனக்கு தெரியல, சரி கன்னி பேச்சாளராக இருந்துட்டு போனோம். டாக்டர் அஸ்வின் MBBS sir சொன்னாங்க, புதுவை மருத்துவ கவி விருது. இரும்படிகள்ல ஈ கிண்ணன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, டாக்டரா இருக்கிறவங்க ஏகப்பட்ட டென்ஷன். மேடம்க்கு தெரியாது என்ன இருக்கு, மேடம் மட்டும் பாருங்க, மகேஸ்வரி மேடம் வந்திருக்காங்க டாக்டர். ஸோ ஒரு டஃப்பான இடத்துல ஆப்ரேஷன்லாம் பண்ணியிருப்பீங்க அல்லது இனிமேல் பண்ணுவீங்க. ஆனா பார்த்து சார் காசு மட்டும் பார்த்து வாங்கிக்கோங்க. எழுதி கொடுக்கறது தான் நேர்மை. நீங்க உங்க முகத்தை பார்த்தா தெரியுது நேர்மையான ஆள் அப்படின்ட்டு, சரிங்களா? உங்களுக்கு பொய் சொல்ல வராத மாதிரி தான் தெரியுது. ஆனா நீங்க பொய் சொல்றீங்களா சொல்ல மாட்டீங்களா நம்ம நிகழ்ச்சியின் இறுதியில தான் நம்ம பார்க்க முடியும். இப்ப நான் சொல்ல முடியாதுல்ல, இந்த டைட்டில் அவர் ஏதாவது பொய் சொல்லிட்டு போயிட்டாருன்னா. பட் இன் ஜென்ரல் உங்க அப்பியரன்ஸே வந்து நீங்க வெரி குட் பாய் அப்படிங்கிற மாதிரி தான் காமிக்குது. சாக்லேட் பாய் மாதிரி தான் இருக்கீங்க. ஒரு அவார்டு வேற வாங்கியிருக்கீங்க, விருது வேற வாங்கியிருக்கீங்க, பெருமைக்குரிய விருது அது, மருத்துவ கவி. அதையும் நாங்கள் வாழ்த்துக்கள் அவருக்கு. ஒரு கருத்து. இந்த மேடமோட பேச நான் கேட்டிருக்கேன், எனக்கே ஒரு இம்ப்ரெஸ் இருக்கும். ஸோ நம்ம போயிட்டு அங்க ராமாயணம் மகாபாரதம்லாம் விட்டுட்டு இருக்கோம், அவங்க ஏதாவது பாயிண்ட பிடிச்சி இது வந்து ராமாயணத்துல கிடையாது நளவெண்பா கலித்தொகைன்ட்டாங்கன்னா என்ன பண்றதுன்ட்டு நானும் கொஞ்சம் ஹோம்ஒர்க் பண்ணிட்டு தான் வந்தேன். பொது நிர்வாகத்துறையில உதவி கண்காணிப்பாளராக இருக்காங்க, சிறந்த பட்டிமன்ற பேச்சாளர், பாடகி, கவிஞர். மேடம் சாருக்கு தெரியுமா உங்க ஹஸ்பண்டுக்கு இதெல்லாம் சொல்லியிருக்கீங்களா? எனக்கு சொல்லிடுங்க. துணை பொதுச் செயலாளர் தமிழ்ச்சங்கத்தில் இருக்கக்கூடிய திருமதி குமுதா செல்வமணி அவர்களை பேரை கேட்டாவே ஒரு ரெண்டு வரும், ஒரு புத்துணர்வு வரும். இப்படி இருந்த நாள்லாம் இப்படிதான் எழுந்து உட்காரணும். அடுத்தது பேரை கேட்டாங்க ஜான்சி ராணி. வாழ்த்துக்கள் மேடம். உங்களை நிறைய நேரம் நான் பார்த்திருக்கேன், ஆனா உங்க பேர் தான் ஜான்சி ராணி, நம்ம இப்படி பேச போறோம் அப்படிலாம் எனக்கு தெரியாது. போக்குவரத்து துறையினுடைய அலுவலக கண்காணிப்பாளராக இருக்காங்க, பட்டிமன்றத்தினுடைய சிறந்த பேச்சாளராக வந்திருக்காங்க, இந்த அணியின் தலைவராக. இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டோமா? இதுக்கப்புறம் நம்ம வீடு என்ன, எப்படி பேசுறாங்க, எப்படி சண்டை நடக்குதுன்னு பார்க்கணும். முடிஞ்சதுன்னா நாங்களும் ஒரு சேஃப்டி டிப்ஸ் கொடுத்தோம் ஒரு மீட்டிங்ல. நம்ம பாதுகாப்பை பத்தி தான் பேச போறோம், ஹெல்த்தை பத்தி ஒன்று கொடுத்தோமே. அங்கேயே ஒரு டாக்டர் வந்திருக்காரு. சரி டாக்டர் இருக்காரு அப்படின்ட்டு நான் சொன்னேன், மனைவியுடன் பேசுனீங்கன்னா என்ன குறைஞ்சிரும், டென்ஷன்லாம் குறைஞ்சிரும் அப்படின்னு சொன்ன உடனே ஆடியன்ஸ் ஒருத்தர் கேட்டாரு, சார் யாரோட மனைவியோட சார்னு கேட்டாரு. சரி அவரதான் கேட்கிறாரு போல தெரியாம அப்படின்ட்டா பின்னாடி இருந்து, சார் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் இந்த வீட்டு அட்ரஸ் இருந்தா அதையும் கொஞ்சம் கொடுத்துட்டு போங்க போகும்போது, நீங்க இப்படி கொடுக்கறதுக்கு கஷ்டமா இருந்தா நான் தனியா வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னாரு.
அப்புறம் அந்த டாபிக் எப்படி போயிட்டு திருப்பதிக்கு போக வேண்டிய நம்ம டேர்ன் அடிச்சு டேர்ன் அடிச்சு திருச்சியில போய் நின்றுட்டோம். விஜய் ஒரு படத்துல ஆந்திராக்கே போயிடுவாங்க அந்த மாதிரி. ஆனா இங்க பார்க்கும் போது எனக்கு தெரிஞ்சு போச்சு, இவங்க அப்படி கிடையாது. கைதட்டி உற்சாகப்படுத்தணும். கை தட்டுறது ரொம்ப நல்லது. வருஷ கணக்கில் தட்டிட்டு இருக்கோம். ஆரம்பத்துல ஊர்ல எல்லாம் கிராமத்துல அங்க போனோம்னா பேரை சொல்லி கூப்பிட முடியாது, பேரை வேற மறந்துடுவோம், சமாளிக்கிறது அப்படி தட்டு தட்டுவோம், அவன் திரும்பி பார்ப்பான், ஒண்ணுதான் கூப்பிடுவோம். கை தட்டுவது மிகச்சிறிய நல்ல எக்ஸசைஸ். நான் சொல்லல, மேடம் கேட்டு பாருங்க, எஸ் ஆர் நோ மேடம், கை தட்டுறது எக்ஸசைஸ். டாக்டர் நீங்க நல்ல எக்ஸசைஸ். ஸோ நீங்க எவ்வளவு காலம் கை தட்டுறீங்களோ அவ்வளவு காலம் இந்த டீம் உற்சாகமா இருக்கும், ப்ரொஃபஷனலா இருக்கும், ஜாலியா போவோம். ஆனால் கடைசியில் ஒரு மெசேஜோட போவோம்.